யாராவது வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு கேட்குறாங்க.
அனைவருக்கும் பணிவன்பான வணக்கங்கள். நான் முதல் முதல்ல டேனியல் பாலாஜி சாரை வந்து இயக்குனர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்கள் வந்து டேனியல் பாலாஜி சாரை வீட்டுக்கு போய் அவங்கள வந்து பார்த்து இந்த ஃபிலிம்க்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணப்போ அப்போ தான் வந்து என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ நான் வந்து அவருக்கு as a part of the movie making அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக, சார் எங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சதுக்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு அந்த நன்றி சொல்கிறதுக்காக வீடியோ காலில் வந்துட்டு அவரை அவரை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் எனக்கு கிடைச்சிது. இப்போ வீடியோ காலில் சந்த உங்களை நீங்கள் பாடுறீங்க, எங்களை உங்களை பார்த்துருக்கேனே நான், எனக்கு ரொம்ப உங்கள் பாட்டெலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷம் சார். சரி இவ்வளோ பாடுறீங்க, நான் கேட்குற பாட்டு உங்களால் பாட முடியுமா அப்படின்னாரு. சார் கண்டிப்பாக சொல்லுங்கள் சார், தெரிஞ்சால் கண்டிப்பாக இப்போவே பாடுறேன் சார் அப்படின்னு. அவர் முதல்ல என்கிட்ட கேட்டது, நம்ம தண்ணீர் தண்ணீர் படத்தில் வர எம்எஸ்வி சார் அவர்கள் இசையமைத்த சுசீலாம்மா அவர்கள் பாடிய கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். ஆக்சுவலாக அந்த பாட்டு வந்து நான் நிறைய கேட்டு வளர்ந்துருக்கேன். ஆனால் பாட்டு வந்து எனக்கு பாடம் இல்லை, பாடுறதுக்கு எனக்கு பாடம் இல்லை. நான் சொன்னேன், சார் மன்னிக்கணும், நீங்கள் ரொம்ப ஒரு அழகான பாட்டு கேட்டிருக்கீங்க, ஆனால் வந்து இந்த பாட்டை நான் கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து நேர்லேயே வந்து உங்களுக்கு நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா சரி, வேற ஒரு பாட்டு சொல்கிறேன், அது பாட பாட முடியுமா அப்படின்னாரு. என்ன பாட்டு சார் சொல்லுங்கள். சிங்கார வேலனே தேவா பாட தெரியுமான்னு கேட்டார். அது நல்லா தெரியும் சார் சொல்லிட்டு உடனே வீடியோ காலில் வந்துட்டு நான் சிங்கார வேலனே தேவா பாடினேன். பாடி முடிச்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது நான் நான் அவருடைய பேக்ரவுண்டில் என்ன, அவர் எப்பேற்பட்ட ஒரு நடிகர், திறமைசாலி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பயங்கரமான திறமைசாலி. சினிமா நுணுக்கங்களை பற்றியும் நடிப்பு திறன்களை பற்றியும் ஸ்க்ரீன் ஸ்பேஸை எப்படி வந்துட்டு, ஏன்னா பாலாஜி சார் வந்து ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் வராருனாவே கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிவிடுவார். அது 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 நெகட்டிவிட்டி ரோலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், மோஸ்ட்லி அவர் நடித்ததெல்லாம் வில்லன் கேரக்டர்ஸ் தான். அந்த வந்தாலே நான் அந்த கண்ணுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதுதான் முக்கியமாக சொ சொல்லுவாங்க, ஒரு நடிகருக்கு வந்து கண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த பாட்டு அவர் பின்னாடி இருக்கிற அவர் உட்காந்துட்டு இருந்த ரூமில் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. நான் வந்து பிரசாத் சார்ட்ட கேட்டேன், என்னங்க இவர் இவ்வளோ பெரிய நடிகர், என்ன ரொம்ப சாதாரணமாக ஒரு கைத்துக்கட்டில் சிம்பிளாக அவர் பாட்டுக்கு சிம்பிளாக இருக்காருனம்மா. அவர் இருக்கிற இடமும் அப்படி தான் இருக்குது, அவர் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஸ்க்ரீனில் எல்லாரும் பெரிய ஸ்டால்வாட்ஸாக இருக்கலாம், திறன் திறமைசாலிகளாக இருக்கலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்க அவங்கவுங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளை, கணவருக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன், இவ்வளோதான் இவ்வளோதான் ஒரு குடும்பம். ஒரு ஒரு ஹியூமன் பீயினோட லைஃபே ரிவால்வ் ஆகிறது இவ்வளோக்குள்ளதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவருடைய சிம்பிளிசிட்டி. அப்புறம் இந்த பாட்டை வந்துட்டு செய்ய முன்னாடி கேட்டார், ஒரு இவ்வளோ நம்ம நம்மெல்லாம் பார்த்து ரொம்ப மெச்சி ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்ம படத்தில் வேறு நடிக்கிறாங்க பாலாஜி சார். அவர் கேட்டு இந்த பாட்டை கற்றுக்கிட்டு பாடணும்னு சொல்லி ஒரு ஃபியூ டேஸில் வந்து அந்த பாட்டை உட்காந்து படித்து நோட்ஸ் எடுத்து நான் வந்து வாய்ஸ் நோட்டாக அனுப்பினேன். ஏன்னா அவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது, ஒரு அவர் ஆசையாக கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாய்ஸ் நோட்டாக நான் அனுப்பினேன். பிரசாத் சார் வந்து பாலாஜி சாருக்கு அனுப்பியிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த பாட்டை ஒரு சில காரணங்களுக்காக நான் அந்த பாட்டை இப்போ பாட விரும்புகிறேன். ஏன்னா அந்த பாடல் வரிகள் என்ன சொல்கிறதுனா, இன்னைக்கு இருக்கிற தேதிக்கு அந்த மறைந்த அந்த ஆத்மாவுக்கு அது ரொம்பவே வந்து பொருந்தும். அதனால் வந்து வித் your permission அந்த பாடலை ஜஸ்ட் நான் மாத்திரம் தான் பாட போகிறேன், நோ இன்ஸ்ட்ருமெண்ட் நத்திங். பாடலாமா? கேட்குறீங்களா? மைக் கொடுங்க, ஐபேடு கொடுப்பா. ஆ சென்டராடா? இல்லைடா, பிரச்சனை இல்லைடா. இந்த பாட்டை இப்படி ஒரு தருணத்தில் உங்கள் முன்னாடி நான் பாடுறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வரும்னு நான் எதிர்பார்க்கல. இதை சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல. இல்லைடா, இது நான் பாடுறதுக்குடா. இதுதான். ஆ இது இது போதும், பிரச்சனை.
கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, ஆத்தா அழுத கண்ணீர் ஆறாக பெருகி வந்து தொட்டில் நனைக்கும் வரை உன் தூக்கம் கலைக்கும் வரை, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. ராரி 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 ரோ. ராரி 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 ரோ. ஆரிரோ ஆரிரோ. ஊத்துமல தண்ணீரே ஏ உள்ளங்கை சக்கரையே, ஊத்து மல தண்ணீரே ஏன் உள்ளங்கை சக்கரையே, நீ நான் பெத்த தங்கரதோ இடுப்பில் உள்ள நந்தவனோ, நீ நான் பெத்த தங்கரதோ இடுப்பில் உள்ள நந்தவனோ, காயப்பட்ட மாமனின்று கண்ணுறக்கம் கொள்ளவில்லை, சோகப்பட்ட மக்களுக்கு சோறு தண்ணி செல்லவில்லை, ஏகப்பட்ட மேகம் உண்டு மழை பொழிய உள்ளமில்ல, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. ஆரிரோ ஆரிரோ. கால் முளைச்ச மல்லிகையே நான் கண்டெடுத்த ரோசாவே, கால் முளைச்ச மல்லிகையே நான் கண்டெடுத்த ரோசாவே, நீ தேன் வச்ச அத்தி பழம் முத்தம் தரும் முத்துச்சரம். தண்ணி தந்த மேகமின்று ரத்த துளி சிந்துதடா, காத்திருந்த பானைக்குள்ளே கண்ணீர் துளி பொங்குதடா, வீட்டு விளக்கெறிவதற்கு கண்ணீர் எண்ணெய் இல்லையடா, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, ஆத்தாழுத கண்ணீர் ஆறாக பெருகி வந்து தொட்டில் நனைக்கும் வரை உன் தூக்கம் கலைக்கும் வரை, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. ஆரிராரிராரிரோ ஆரிராரிராரிரோ.
வாழ்க்கையில் வந்து ஒரு சிங்கருக்கு வந்து பாடகர்களுக்கு வந்து இன்னும் நான் வந்து இந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு பொண்ணு. எனக்கு எம்எஸ்வி சாருடைய பாடல்களோ, இளையராஜா சார் அவர்களுடைய பாடல்களோ, ஜி ராமநாதன் அவர்கள்லேருந்து இன்றைக்கி A R Rahman sir, Anirudh sir எல்லாருமே வந்து இதெல்லாம் வந்து it is a part of culture. நம்ம அந்த மண்ணுடைய மனம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வளர்ந்த ஒரு பொண்ணு தான் நான். எனக்கு பல பாடல்கள் எனக்கு மெமரிஸ். சில பாடல்கள் முக்கியமாக வந்து எஸ்பிபி சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு வந்து பல பாடல்கள் கேட்குறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருந்தது. எந்த பாடல்லாம் வந்து தூங்கும் போதும், நடக்கும் போதும், உட்காரும் போதும், வண்டி ஓட்டும் போதும், பிள்ளைகளோட விளையாடும் போதும், குடும்பத்தில் இருக்கும் போதும் கேட்டு கேட்டு நான் வளர்ந்த பாடல்கள் ஒரு சில பேருடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அந்த பாடல்களை கேட்க முடியாமல் போயிடும். ஏன்னா சிங்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ். அதில் அழகான மெமரிஸ் இருக்குது, ரொம்ப துக்கமான மெமரிஸ் இருக்குது. இந்த ஒரு மெமரியை, இந்த பாடலை நான் எப்படி அழகான ஒரு பாடலில் சேர்க்கறதா இல்லை துக்கமான மெமரியில் சேர்க்கறதான்னு எனக்கு தெரியல. எனிவேஸ், எனக்கு வந்து இவருடைய மறைவு, any artist for that, any ஒரு நல்ல ஒரு கலைஞன், மன மக்களுடைய மனதில் இடம்பெற்ற கலைஞர்கள், அவங்க வில்லனாக நடிக்கிறாங்க, ஹீரோங்க நடிக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. நடிப்பு துறையில் எப்படி அவங்களுடைய நடிப்பை நடிச்சிருக்காங்க, அவங்களுடைய தொழிலை எப்படி நல்லா பண்ணியிருக்காங்க, அது பாடகராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், பாடல் ஆசிரியராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த மாதிரி மக்கள் மனசில் இடம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் டேனியல் பாலாஜி சார். எனக்கு ஆக்சுவலாக அவர் அவர்கிட்ட வந்துட்டு அந்த வீடியோ காலில் நான் பேசினப்ப கூட அவர் ரொம்ப ஜாஸ்தி சிரிக்கல, அவர் ரொம்ப கம்மி தான் எனக்கு சிரிச்சது. இன்ஃபேக்ட் அவருடைய ஃபோட்டோ வந்துட்டு கேட்டது கூட அவர் சிரித்து இவ்வளோ அருமையாக முழுசாக நல்லா சிரித்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர்கிட்டேருந்து கேட்டு நாங்கள் வாங்கினோம். ரொம்ப ஒரு காமான ஒரு பர்சன், ஷோபனா ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஆனால் பார்த்தா டெரராக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட வந்து எனக்கு அவர்கிட்ட பேசலாமா வேண்டாமா, சார் காஃபி சாப்பிட்றீங்களா, சார் டீ எதாவது சாப்பிட்றீங்களா, சாப்பாடு எப்படி இருந்தது, ஏதாவது குறைகள் இருக்கா, ஏதாவது தேவையா, எல்லாம் கேட்குறதுனா கூட எனக்கு ஒரு பயம். ஆனாலும் பேசுவேன், தைரியமாக போய் பேசுவேன். வேண்டாம் மேடம், thank you, இப்படி தான் சொல்லுவார். இது இந்த ஷெல்லுக்கு உள்ளே வந்துட்டு வேற ஒரு பாலாஜி சார் ஒருத்தர் இருக்கார். இங்கே ஷெல்லுக்கு வெளியில் இருக்கிறது டேனியல் பாலாஜி அவர்கள், அந்த ஷெல்லுக்கு உள்ளே இருக்கிறது பாலாஜி சார் அவர்கள். ரொம்ப ஒரு கான்ட்ராஸ்டிங் பர்சனாலிட்டின்னு தான் நான் சொல்வேன். படத்தில் ஒரு ஒரு நடிகரை பார்க்கறதுக்கும் நிஜ வாழ்க்கையில் அவங்களுடைய யதார்த்த வாழ்க்கையில் அவங்கள பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள். அவர் இவ்வளோ தூரம் ஆன்மீகத்தில் சிறந்து இருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தேடுதல் இருக்கும் அவருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் இந்த படம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதிகமாக வந்து ஈஸ்வர் கிருஷ்ணாவுடையும் சாருகேஷ் அவர்களுடையும் அவர் அதிகமாக பேசியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாமல் கூட அவர் கூட ரன்னிங் கேரக்டராக வந்துட்டு இருந்த பாபு அவர்களோடும் முத்து அவர்களோடும் அதிகமாக அவர் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அப்போவே வந்து ஈஸ்வர் கிருஷ்ணா கிட்டக்க அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுதான் என்னுடைய கடைசி படமாக இருக்கும், இதுக்கப்புறம் நான் பரிபூர்ணமாக ஆன்மீக வழியில தான் போகிறேன் போகிறதா இருக்கேன். இதில் என்னென்னா மனுஷன் எவ்வளோ சம்பாரித்த காசும் வந்து ஒரு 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 அருமையான ஒரு கோயிலை வந்துட்டு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பயங்கரமான ட்ரெஸ் போட்டுலாம் நாங்கள் வந்து பெருசாக ஆடம்பரமாக ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த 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 ஆர்பிஎம்மோட ஜேர்னியில் அட்லீஸ்ட் நான் சொல்லணும்னா, சாதாரணமாக ஒரு வேஷ்டி வீட்டில் இருக்கும்போது சாதாரண ஒரு வேஷ்டி கட்டிட்டு தான், ஒரு பனியன் போட்டுட்டு தான் அவர் இருந்திருக்காரு. That's contrast thing. And முக்கியமாக இந்த இந்த டைரக்டர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்களோட பாலாஜி சாருக்கு நாங்கள் செட்டிலேயே சொல்லிப்போம். பிரசாத் சாரெல்லாம் நாங்கள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பிரசாத் சார் வந்து ஏதாவது சீன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு ஏதாவது வந்தானாக்கா, சபா வந்துட்டிங்களா சொல்லுங்கள், இப்படி தான். ஸோ அந்த சபாங்கிறத நாங்கள் சொல்லி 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 எங்களுக்கு இதெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாண்டிங்கான மெமரிஸ் ஆகிடுச்சு. ஹியூமராக இருந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஹாண்டிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரக்தூல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தான் அவர் ஆ ஆவடியில் வந்து கட்டியிருக்கிற கோவில். ரொம்ப அழகான கோவில். உங்களுக்கு கோவில் போகிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணுங்கள். இவரை பற்றி நான் ரெண்டே ஒரு விஷயம் மாத்திரம்தான் நான் சொல்லணும். நான் சின்ன வயசில் சில படங்கள் நடித்தேன். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அதிகமாக ஒன்றும் படங்களில் நான் நடிக்கலை. சொல்லப்போனால் பாட்டு மேலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருந்து படம் வந்து அந்த அளவுக்கு நடிக்கலை நான். இந்த படம் நடிக்கும் போது எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஏதோ ஒரு ஒரு சில படங்கள் நடித்தேங்கிற எந்த ஒரு அனுபவம், ஒரு கான்ஃபிடென்ஸ் எதுவுமே எனக்கு கிடையாது. நான் ஃபஸ்ட்டு டே செட்டுக்கு வரும்போது டேரெக்டாக பாலாஜி சார் கிட்ட ஒன்றே ஒன்று, சார் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும். என்ன மேடம் சொல்லுங்கள். சார், நீங்கள் நடிக்கும் போது நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு கேட்டேன். அது எதுக்கு நீங்கள் பார்க்கணும்? இல்லை சார், நான் வந்து நீங்கள் தான் ஏற்கனவே நடிச்சிருக்கீங்களே சார். இல்லை சார், அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. உங்கள் உங்கள் முன்னாடி அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கெலாம் எனக்கு எந்த தகுதி இல்லை. நான் கற்றுக்கிறேன். என்னை ஒரு ஸ்டூடெண்ட்டாக நினச்சி ஜஸ்ட் அட்லீஸ்ட் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதை எனக்கு பார்க்குறதுக்கு அனுமதி கொடுங்க. சரி பாருங்கள். ஸோ பல ஷார்ட்ஸ் வந்து அவர் எப்படி ஒர்க் பண்ணார், எப்படி, ஏன்னா ஸ்க்ரீனில் ஒரு நடிகருடைய ப்ரெசன்ஸு, அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்குறது ஒரு விஷயம். சாதாரணமாக இருப்பார், ஆனால் அந்த ஆக்ஷன்னு சொன்னதுக்கப்புறம் அவருடைய கண், அவருடைய பாடி லாங்குவேஜ், அந்த கேரக்டருக்குள்ளே அப்படியே வந்துடுவார். இது ஒன்று. ரெண்டாவது நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம், இந்த படத்தில் ஈஸ்வர் கிருஷ்ணா அவர்களும் இங்கே இருக்கிற தயா பிரசாத் பிரபாகர் அந்த அவங்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இது டெபியூ ஃபிலிம். முதல் முதலாக இவங்க வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக ஒரு ஒரு ஃபிலிமில் அவங்க நடிக்கிறாங்க. இவங்க கிட்ட எப்படி அப்ரோச் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம். தயா பிரசாத் அவர்களோட வந்து காம்பினேஷன் சீன்ஸ் நிறையா பாலாஜி சாருக்கு இருந்தது. அண்ட் ஈஸ்வரோட ஈஸ்வரும் ஈஸ்வரும் இதே மாதிரி தான் வந்து நடிக்கும் போது ஃபஸ்ட் டே வந்து ஈஸ்வர் நடிக்கும் போதே வந்து டென்ஷன், பயங்கர ஒரு ஒரு படபடப்பு. ஈஸ்வர் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாரோ கற்றுட்டு வந்தாரோ டோட்டலாக அங்கே மறந்தாச்சு. அப்போ இவர் ஒரே வார்த்தை சொன்னார், தம்பி நடிக்கும் போது பயப்படக்கூடாது. இன்னொன்று, நீங்கள் நடிக்கும் போது நான் டேனியல் பாலாஜி கிடையாது, நான் ஒரு சாதாரண இந்த கேரக்டருக்கு உள்ள ஒரு மனுஷன். அந்த கேரக்டரை மாத்திரம் நீ பார்த்தா போதும், உன்னுடைய வேலையை நீ கான் கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு ஒரு டெபியூ நியூ கம்மருக்கு அவர் கொடுத்த உற்சாகம் அது எனக்கும் ஒரு படிப்பினையாக இருந்தது. தயா பிரசாத்துக்கு வந்துட்டு அவங்க நடிக்கும் போது பல ஷார்ட்ஸில் வந்து இது இப்படி தான் இருக்கணும், ஃப்ரேம் இப்படி தான் பார்க்கணும், கண் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவர் வந்துட்டு சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து இது இதெல்லாம் பல பல பெரிய நடிகர்கள் வந்துட்டு ரொம்ப கற்று தேர்ந்தவர்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் இது சில பேர் வந்துட்டு நான் இதுக்கு இது தலையணும், அவங்க எப்படின்னா அவங்க ஃபிலிம் அவங்க நடிக்கிறாங்க எப்படின்னா போட்டோன்னு சில பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இப்போ ஈஸ்வர் கிருஷ்ணாக்கும் சரி தயாக்கும் சரி அவங்க இந்த படத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பேர் வரணும்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டேனியல் பாலாஜி சாருக்கு போகும் தான் சொல்லுவேன். ஃபிஃப்டி பர்சன்ட் டைரக்டர் சார் அவருக்கு போகும். ஸோ இந்த விஷயங்கள் ஷேர். அதுவும் இல்லாமல் இந்த பட இந்த படம் வந்துட்டு it's a suspense thriller. Daniel Balaji சாருக்கு வந்து எங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரியும் தெரியல, லேஸில் ஒரு ஸ்கிரிப்டை அவர் ஒத்துக்க மாட்டார். லேஸில் ஒரு ஸ்கிரிப்டை கன்வின்ஸே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த க்ரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி இருக்கிற மூவிஸை ஆயிரத்தெட்டு லாஜிக் இருக்கணும். ஒவ்வொரு சீனுக்கும் அந்த கதை மூவ் ஆகிற விதங்கள் எல்லாத்துக்குமே அந்த லாஜிக் இருக்கணும். அதில் பிரசாத் பிரபாகர் சார் வந்து ரொம்ப அழகாக கதையை விவரித்து அவருடைய கதாபாத்திரத்தினுடைய தன்மை என்ன எதுன்னு ஃபிலிமை பற்றி ரொம்ப கரெக்டான கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு கரெக்டாக கொடுத்து அதுக்கப்புறம்தான் பல மீட்டிங்குங்களுக்கு அப்புறம்தான் வந்து பாலாஜி சார் வந்து இந்த படத்தை வந்துட்டு நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு பரிபூர்ண உழைப்பு ஆர்பிஎம் டீம் எல்லாருமே இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற ஆர்டிஸ்ட்டும் சரி, இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற டெக்னீஷியன்ஸும் சரி, ஒரு பரிபூர்ண உழைப்பு மூலமாக வந்துகிட்டு இருக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் தான் ஆர்பிஎம். இந்த திரைப்படத்துக்கு உங்கள் எல்லாருடைய பேராதரவும் ஆசீர்வாதமும் நல்ல குட் விஷஸும் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும். இன்னும் மேலும் மேலும் உழைக்கிறதுக்கு எங்கள் டீம் நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் மேலும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த படத்தில் நடித்தவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்குமே இன்னும் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி நாள் வந்து அவர் இறந்த நாளாக இருக்கலாம், ஆனால் இன்றைக்கி ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சூரிய கிரகணம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் நிறைய கிரகங்களோட சேர்க்கை ரொம்ப நல்ல விஷயம். இந்த உலகத்துக்கே வந்து நிறைய நன்மை நடக்கக்கூடிய ஒரு தினமாக எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே கிட்டட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த ஆர்பிஎம் டீம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாடி என் குழந்தை இந்த மாதிரி ஆனது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அதுதான் எனக்கு தவிர்க்க முடியாத வருத்தமாக இருந்தது.
கண்டிப்பாம்மா, அவர் எப்பவுமே உங்க கூட தான் இருக்காரு. ஸோ இந்த படம் மூலியமாகவும் சரி, இனி வரும் நாட்கள் அவரோட படங்கள் இன் இன்னைக்கும் வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவரை வந்து ரோல் மாடலாக எடுத்து இந்த மாதிரி வில்லனா நடிக்கணும் அப்படின்றத எவ்வளோ பேர் கொண்டு வந்திருக்காங்க. அதை அவர் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. அது ரொம்ப அழகாக ஒரு அம்மாவா நீங்க இத்தனை வருடமா அவரை அது அந்த வளர்ப்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. Thank you, thank you so much.
ஆமாம், அவர் கடைசி காலம் அஞ்சு நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் இருக்கான், அவனுடைய பையன் இருக்கான், ராகவேந்திராவுக்கு தாம்மா எல்லாம்.
ஆ.
என்ன இவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். வேறு ஒன்றுமே நினைக்க தோணல. எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா, எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா அப்படின்னா. வெற்றிமாறன் டைரக்டர் சொன்னார், என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான் இருக்கிறோம், என்ன சொல்கிறேன்னு. நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு நானா அவர் சொன்னார். அதை அவன் இதுக்கு வந்தப்போ.
எஸ், அவர் சொன்ன மாதிரி ஒரு விஷயம்தான். அவர் அப்போ வீட்டில் மட்டும் செய்யலை, அவர் அவர் இறந்த பிறகு தான் நிறைய இவ்வளோ பேருக்கு அவர் பண்ணியிருக்காரா. பக்கத்தில் போயிட்டு அந்த பைட்ஸாக இன்டர்வியூஸ் எடுக்கும் பொழுது தான் தெரிஞ்சுது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சிருக்காரா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம், நிறைய பேர். ஆமாம்
அது ரொம்ப அழகாக உங்கள் பையன் இன்னிய வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காருல்ல, அதுதான் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும்.
ஆமாம்.
சரிங்களா? நீங்கள் ஆ
கடைசியாக கண்டானம் பண்ணப்போ கூட அவருடைய இஷ்டந்தான். அந்த இது இன்றைக்கி நடத்தலான் இருந்தோம், டைம் எங்களுக்கு செட் ஆகலைன்றதுனால நெக்ஸ்ட் வீக் பண்ணலான்னு வச்சுருக்குறோம்.
சூப்பர்மா. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்கள் செஞ்சுட்டே இருக்கணும். நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. ஒன் மோர் டைம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இந்த விழாவிற்கு நீங்கள் வந்து தான் இன்னைக்கு இந்த விழா முழுமையாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்பிஎம் காஸ்ட் அண்ட் க்ரூ சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள்மா.
சரி
Thank you.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. நன்றி, வணக்கம். ம்
ம் ம் ம் பேசு.
ம் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பாலாஜி பற்றி சொல்லணுன்னா, பாலாஜி சின்ன குழந்தையிலேருந்தே ரொம்ப பக்தி. மூணு வயசு குழந்தையிலேருந்தே அவனுக்கு பக்தி. எது கொடுத்தாலும் வந்து சாமிக்கு தான் வாங்குவான். பழம், பூ. இது ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதும் அதையே தான் வாங்கிட்டு வருவான். வரும்போது பை வாக்கிங்கில் வந்துடுவான், பஸ்ஸில் வரமாட்டான். ஏதுடான்னா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி தான் எல்லாமே அவனுக்கு பழக்கம். காலேஜ் போன பிறகும் அதே ஹேபிட் அவனுக்கு விடாத இருந்தது. இப்போவும் அதே தான். நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான். நீங்கள் எல்லாரும் வரணும். அவன் நடித்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து அவனை ஆசீர்வதிக்கணும். கண்டிப்பாக பாருங்கள். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தாயே பரமேஸ்வரி, வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல.
அவர் நடிக்க வரும். ஆமாம்
ஆமாம்,
சார், நடிக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கா? நான் நடிக்க போகிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இல்லை, டிகிரி வைஷ்ணவ காலேஜில் டிகிரி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தான் மெரிட்டில். அது டென் மெம்பர்ஸ்க்கு தான் ஒன் இயருக்கு நான் சீட்டுங்களா.
ம் ம்
அதில் மெரிட்டில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது. கௌதம் மேனன் டைரக்டர் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது. அப்புறம் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணி சரி இதுன்றதுனால வீடு சின்னதாக இருந்ததுனால வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு இல்லாத தனியாக இருந்து அவன் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சது. முதல்ல அவங்க அப்பாலாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார். அப்புறம் அப்புறம் இரு அடி பார்ப்பேன் இரு அடி பார்ப்பேன்ட்டு வேட்டையாடு விளையாடு பார்த்த பிறகு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது.
ம்
அப்பா.
நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா? நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா இருந்திருக்கீங்களா?
இல்லைப்பா.
இல்லையா?
இல்லைம்மா, குழந்தைங்க இஷ்டம்தான்.
ஆ, அவரோட இஷ்டம் தான் எல்லாமே.
ஆமாம்.
சூப்பர்மா, கண்டிப்பா எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே அவருக்கு இருக்கும். நிச்சயமா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும். ஓகேங்களா?
தேங்க்யூம்மா.
தேங்க்யூமா, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank thank you, தேங்க்யூம்மா.
நாங்க தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னும் நம்மளுக்கு வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்கும், எவ்வளோ பூஜைகள் இருக்கும். பட் நம்ம கேட்ட ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு நீங்க வந்தது, I think we all.